தமிழக அரசை பற்றி பார்ப்போமேயானால் என்னென்ன திட்டங்கள், என்னென்ன செயல்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. குடிமக்களுக்காக பல சட்ட திட்டங்களை வகுத்திருக்கின்றன. ஆனால் இவற்றை பற்றிய விழிப்புணர்வு அனைத்து பொதுமக்களிடமும் போய் சேர்ந்தனவா என்றால், மகளிருக்கு சம உரிமை, சொத்தில் பங்கு உண்டு என்பதை சட்டமாக இயற்றியது தமிழக அரசு. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் நிர்மலா. முன்னாள் இந்திய ஆட்சிப்பணி அதிகாரியாக பணிபுரிந்தவர். நாம் தினந்தோறும் செய்தி வாயிலாகவும் பத்திரிகை வாயிலாகவும் பல நிகழ்வுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கு உள்ளாகிறார்கள். குடிமக்களுடைய இந்த துன்பங்களை தீர்ப்பதற்கு அரசு எதுவுமே செய்யவில்லையா என்று நினைப்பவர்களும் உண்டு. ஆனால் அரசு பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக நான் சிறிது இதை குறித்து பேசலாம் என்று இருக்கிறேன். அதாவது நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டமே அனைத்து மக்களுக்கும் பேச்சுரிமை, சொத்துரிமை, சுதந்திரமாக இருப்பது, கல்வி கற்பதற்கு உரிமை ஆகிய அனைத்து உரிமைகளையும் அளித்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக மூத்த குடிமக்களுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு மிக மிக அருமையாக நல்ல செயல்களை கொடுத்திருக்கின்றன. ஆனால் இதை பற்றி ஏன் அனைவரும் அறியவில்லையா என்று ஒரு சந்தேகம் உள்ளுக்குள் எழுகிறது. என்னென்ன திட்டங்கள், என்னென்ன செயல்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன, இதிலே சில பாதிக்கப்பட்டவர்களுடைய நிலைமை, இதை பற்றியும் இன்று பேசலாம் என்று இருக்கிறேன். நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் அந்த காலத்திலே இயற்றப்பட்ட பிறகு அதற்கு முன்னாலேயே IPC, இந்திய தண்டனை சட்டம், அதிலேயும் குடிமக்கள் பாதுகாப்பாக எக்கனாமிக் எம்பவர்மெண்ட் என்று சொல்வார்கள், பெண் பாதுகாப்பு பகிர்வு அளிப்பது, இதை அனைத்தையுமே நம்முடைய அரசாங்கம் செய்து கொண்டு வருகிறது. இதில் சட்டத்துறையும் செய்கிறது, அடுத்து சமூக நலத்துறையும் செய்து கொண்டு வருகிறது. தமிழக அரசை பற்றி பார்ப்போமேயானால் நிறைய பெண்களுக்கு இன்னும் அவர்களுக்கு சொத்துரிமை பற்றிய ஒரு விழிப்புணர்வு அவ்வளவாக இல்லை என்றுதான் நினைக்கிறேன். காரணம் என்னவென்றால் 1989 1989இலேயே மகளிருக்கு சம உரிமை சொத்தில் பங்கு உண்டு என்பதை சட்டமாக இயற்றியது தமிழக அரசு. ஆகவே இதற்கு முன்னால் என்ன செய்வார்கள் என்றால் சீதனம் என்று கொடுத்து விடுவார்கள். அதற்கு பிறகு பெண்களுக்கு எந்த உரிமையும் பெற்றோர்களுடைய சொத்தில் இல்லை என்று வந்திருக்கிறது. அடுத்து பெற்றோர்கள் பிறந்தது பெண் குழந்தைகள் தான், நாங்கள் என்ன செய்வது? ஆண் குழந்தைகள் என்றால் வாரிசாக போட்டி இருக்கலாமே, பெண் குழந்தையாக பிறந்து விட்டார்களே, எங்களுடைய எதிர்காலம் என்ன என்று நினைக்கும் மக்களுக்கு அதற்கும் தற்பொழுது ஒரு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய GPF, அவர்களுடைய பென்ஷன் ஆகியவற்றில் பெற்றோர்களுக்கும், பெண்களை பெற்ற பெற்றோர்களுக்கும் பங்கு உண்டு. அரசு குடிமக்களுக்காக பல சட்ட திட்டங்களை வகுத்திருக்கின்றன. ஆனால் இவற்றை பற்றிய விழிப்புணர்வு அனைத்து பொதுமக்களிடமும் போய் சேர்ந்தனவா என்றால் அது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணமாக ஒவ்வொரு பிரச்சனையாக எடுத்து அதனை ஒவ்வொரு தொடராக அலசி ஆராய்வதே இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். குடிமக்களின் இந்த பிரச்சனைகள், அவற்றிற்கு அரசாங்கத்தின் வாயிலாக ஏற்படுத்தப்படும் தீர்வுகள் இவற்றை குறித்து தொடராக வரப்போகிறது. இவற்றை கண்டிப்பாக அனைத்தையும் பார்க்க வேண்டும் என்று நேயர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.